யாரும் தெரியலையே, மழைக்கால் செஞ்சுக்கிறாங்களே.
தண்ணி தாகம் அதிகமாக இருக்கிறது, தண்ணி இருந்தால் கொடுக்கல. பார்த்தாயா, ஓடி வந்து என்னுடைய தாகத்தையே தீர்த்திருக்கிறீங்க.
ஆமா,
தண்ணி குடித்தால் மட்டும் போதாது, பசி அதிகமா இருக்கிறது, ஏதாவது உணவு இருந்தா கொடுக்கல.
அப்படியே தான் எங்க வீட்டுக்கு வாங்க, சாப்பாடு இருக்குது, சாப்
அப்படியா? புறப்பட்டு வாங்க.
சாந்தா, ஏய் சாந்தா, இந்த அமுதா எங்கடி போனா?
அப்பா என்னப்பா சொல்லுப்பா. அப்பா சாப்பாடு கொடுத்து வரல ஏடி அப்பதா
ஆ, வரவே இல்லையே, எங்க போனாலும்
அம்மா அம்மா
தோண்டா பாருப்பா.
ஏண்டியா இங்க வா.
தாத்தா, நீங்க
காய் சாப்பாடு எங்க?
சாப்பாடு நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தாத்தா சாப்பாடு
ஆ போட்டியா?
போட்டேன்.
அவனும் மூச்சா தான் வேணும்னா.
ஆமா, அவர் மழைக்கால் சிவிந்த தாத்தா, அவர் சாப்பாடு அவருக்கு போட்டு விட்டேன்.
ஆ, அவனை கூட்டிக்கின்னு வந்து
நம்ம வீட்டுல விட்டு வந்திருக்கிறேன் குடிச்சல.
குர்சியில படுக்க படுக்க வச்சுட்டு வந்துக்கிறேன்.
ஆமா
ரோட்ல போற ஒருத்தர் விட மாட்டான் என் பொண்ணு. மொத்த பேரும் நடுவிட்டு தான் விட்டுக்குவா அப்படியே. எல்லாம் யார் கொடுக்குற செல்லம் தெரியுமா? எல்லாம் நீ கொடுக்குற செல்லம். அவளை அடிச்சா போதும். அடிக்காதம்மா, நீ ஒரே ஒரு பொண்ணு வச்சுக்கிறேன்னு பாக்க சொல்லுங்கிறேன். இன்னைக்கு என்ன வேலை செஞ்சுக்கிற பாத்தியா? எவ்வளோ ஊரு பேர் தெரியாத உடனே நடு விட்டு அது உன் கட்டில படுக்க சொத்துக்கிறாளா. எல்லாம் நீ நீ கூட செல்லம் தான்.
நிற்கிறாப்பா. ஏய், அப்படியே தடி மாறாட்டம் நிற்கிறேன். ஒன்றா மேலே போட்டு சாவ குழந்த.
என்ன நீ பேசாத, நீ பேசாத சொல்லிட்டேன்.
அவனை வேற அவனை வேற இல்லைம்மா, அவனை வேற இட்டான்ட்டா. குர்சியில் வேற படுக்க வச்சிட்டா. எங்க அட்டல்ல படுக்க வச்சுக்கிறான்.
அது உனக்கு மட்டும் திட்டமா செஞ்சு வச்சுக்கிறாள். எப்படி தண்ணி இட்டு போடுவ போறதுங்கிறானோ அவன்.
அவன் நீட்டும் போட்டுமா இருக்கிறானோ இல்லை என்ன மாதிரி தாங்கிறானோ. நான் ஐ
தாத்தா, ஆபத்துக்கு பாவல தாத்தா, கலத்துட்டு வந்துட்டேன்.
டேய் எப்படியோ கூட்டிக்கின்னு வந்துட்டான்.
ஆமா
சரி, அவனை இட்டா பார்ப்போம்.
ஐயா வாங்க.
அப்பா, பசி அதிகமா இருக்கிறது, எங்கேயாவது உணவு இருந்தா கொடுங்க.
தம்பி சாப்பாடு தானே, அப்படி போ.
ஆமாம் ஐயா.
என் மாதிரியா அந்த பையன் வந்துக்கிறான், அவனுக்கு ஒரு வேளை கஞ்சி.
என்னப்பா
ஆ
என்னவோ என் தள்ள எழுதிட்டான் ரோட்ல வரவங்க போல சாப்பாடு பொண்ணுன்னு எப்படியோ போடுறேன்.
ஆ போடு.
ஐயா ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா
ஏய் அடி சதிக்காரி.
நீ உயிரோடு இருக்கிற.
அண்ணா ஐயோ
ஐயோ
போலீஸ் போலீஸ் கூப்பிடுறா. ஏன்டா நிக்கிற பையா? நம்ம வீட்டை கொலை வீதுடா, போலீஸ் கூப்பிடுறா.
ஐயோ
ஆ ஆ
எதுவுமே நடக்கல. ஆமா, அதான் நான் வந்துட்டேன்ல.
நீ வந்துட்டியா?
அப்படி வேகமா ஓடி வந்து யார் தெரியுமா?
ஏய், அவன் கைத்து பிடிச்சிட்டான்டா, கொலை வீண்டு போயிருக்கான்.
இருங்க மாமா. ஐயோ கொலையவியில.
ஆ ஆ என்னடா கும்ப சேர்ந்துட்டீங்க பாத்துங்க.
அப்படி வேகமா ஓடி வந்து யார் தெரியுமா? அவன் தான் என் மச்சான். ஐயோ மச்சான், ஆமாம், உன் தங்கை என்ன தவறு செய்தால் ஏன் உன் தங்கச்சி அடிக்கிற?
மச்சான் மச்சான், அவளா தவறு செய்யல.
ம்,
நீயும் நானும் எங்க சென்றோம்? போருக்கு சென்றும் அல்லவா?
ஆமா.
அந்த நேரத்திலே மூன்று வாரம் கருவுற்றிருக்கிறாள் அந்த தாசு கொடியவோ.
ஐயோ கிரியா, மூன்று மாதம் கருவிட்டு இருக்காளா?
ஆமா,
யோ, இந்த சந்தோஷமான செய்தியை ஏன் எப்படி சொல்ற?
என்ன இவ்வளவு வருத்தமான செய்தி சொல்ற, சந்தோஷம்ன்ற? நீ சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இது?
மச்சான், அந்த கருவுக்கு காரணம் தெரியுமா? அந்த கருவுக்கு காரணம் நடந்தாயா?
கருவுக்கான நீயா?
ஆமா, நாம் இருவரும் போருக்கு சென்றோம்.
என்னால் நம்பவே முடியாது. ஆமா,
போருக்கு சென்று இருவரும் உறங்கியிருந்தோமே மச்சான். எனக்கு காற்று வரவில்லை, காற்று வாங்க சென்றேன். எங்கத்தில் வந்தேன். அந்த இரவு நேரத்தில் உன் தங்கை சந்தித்தேன். நானும் உன் தங்கையும் இருவரும் ஒன்று சேர்ந்தோம். சாந்தி, நாம் ஒன்று சேர்ந்ததை யாரும் சொல்லக்கூடாது என்று உன் தங்கிடத்தில் சத்தி வாக்கு வாங்கிவிட்டேன். ஏயா, சத்தியம் செய்த பிறகு எந்த பெண்ணாவது ஒரு கணவனை காட்டி கொடுப்பாளா?
எல்லாம் நீ பண்ற வேலை தானே இது?
போய் உன் தங்கச்சி பாரு போயா.
உன்னாலே இவ்வளவு வம்பு வந்தது.
ம்,
தங்கச்சி, ஏழு தங்கைண்டா உன்னையெல்லாம் சொல்ல வேண்டும்.
அண்ணா
பத்து மாத்து தங்கம் என்றால் உன்னையெல்லாம் சொல்ல வேண்டும். என்ன மன்னித்தேன்னு சொல்லுமா
அண்ணா, உன் மீது எனக்கு என்னன்னா கோவங்க இது? உன் மீது எனக்கு எந்த கோவம் கிடையாது.
கிடையாது,
யார் அடிச்சது?
அதானே
என் கூட பிறந்த என் அண்ணன் தான் அடிச்சது.
அடிக்கலாம் அடிக்கலாம்.
அடிச்சு அடிச்சு போட்டு போங்கண்ணா.
மாமா, அண்ணாடிக்கலாமா நம்ம அடிக்கூடாதா?
ஏய், உன்னை வந்து அடிக்க சொன்னா உன் வேலையை பாடுறா.
நீங்க காலை கட்டி கிழக்கு நீட்டுறதுக்கு உங்க புத்தி உங்களை விட்டு போகவே போகாதே.
மகா யோக்கியம் நான்.
அண்ணா,
தங்கச்சி?
நான் மாசமா இருந்தேன்ல, எனக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குண்ணா.
ஆமா, பெண்கள் வந்திருக்கா?
ஆமாண்ணா.
எங்கம்மா அது?
இருண்ணா
யாரு?
அமுதா, அமுதா, உனக்கு ஒரு தாய்மாமன் இருக்காருமா?
இருண்ணா, காட்டுற இருண்ணா.
அப்படியா?
ம், பாக்கணுமா?
எங்க இருக்கிறாரு காட்டுங்க. ம்
அதோ பாரு, அவர்தான் அவர்தான்.
அண்ணா, அவதான் என் மகன், அதை பாருங்க.
யாரு? ஐயோ
ஏய் டேய் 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 டேய், இவளை எதுக்குடா தோட்ட?
ஐயோ,
அப்பா அடிக்காதீங்கப்பா.
இரு மாமா, மாமா தவற நினைக்காதீங்க, தவற
இவளை இவளை எதுக்குடா தோட்ட? ஏன்டா தோட்ட?
ஏன் தவறா நினைக்கிறீங்க?
நினைக்காதீங்க
ஏய், அவளை ஏன் தோட்ட?
மாமா. தாய்மென்ற முறையில குழந்தை பிறந்த உடனே மார் மீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்திருப்பல்ல.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்பா
ஆனால் தான் ம் ஆ
டேய், இந்த பாருடா, அவளை கூட்டி வாடா. இந்த பார்,
தாத்தா தாத்தா பக்கத்துல இருமா.
நீ இப்படி போடா. ஏய், இந்த பக்கம் பா, போடா இந்த
ஆ
அண்ணா, அந்த பக்கம் போங்க.
பக்கம் உலக்க.
அவ்வளோ சந்தேகமா உனக்கு?
ஏய் ஏய்,
சந்தேகம்
அண்ணா சும்மா இருங்க, அப்பா கோவப்படுவாரு.
தாய் மாமன் தான் தங்கச்சி பெத்த குழந்தையா இருந்தா, சின்ன குழந்தையா இருந்தா மார் மீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்துருக்கலாம் தாய் மாமன்.
ஆ ஆமா. ம்,
இப்போ இவளை தூக்குற வயசாடாது. ஆ, இப்போ இவளை தூக்குற வயசான்னு ஏ அவன் தாய் மாமன் தாய் மாமன்றாங்க.
ஐயோ அப்பா, என்ன வேலை செய்யறீங்க?
இப்போ இவளை தூக்குற வயசாது.
ஐயோ ஓ விடுங்க மாமா.
ஆ
சளி எங்க தான் கண்டுபிடிச்சி தெரியலையே.
ஐயோ மச்சான், இவ்வளவு கவனிக்கையா?
மச்சான்?
ஆமாம், தலையில என்ன காயம்?
பார்த்தையா, அங்கிருந்து உன்னை பிரிந்து வந்த இல்லையா, என்னுடைய நாட்டுக்கு போகணும் என்று மாமாவிடத்தில் சொன்னேன்.
ஆ ஆ ம் சரி.
ஐயா, உன்னுடைய தங்கையை நான் ஆடி பாடிக்கொண்டே போக சென்றிருந்தோம் என்னுடைய நாட்டுக்கு.
ஆ
அந்த நேரத்திலே என்னை அடித்து போட்டு விட்டு அவள் எங்கேயோ தலைமறைவாகிட்டான்.
அவளை அப்படி செய்தால் அவளை விடலாமா?
ஆமா.
அவளை விடக்கூடாது. அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாட்டுக்கு செல்ல வேண்டும். அவளை படித்துக் கொள்ள. ஏய் மாமா மாமா ஏய் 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 படிப்பா.
அப்பா அப்பா ஐயோ அப்பா என்னப்பா ஆச்சு? அப்பா என்னப்பா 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 என்ன ஆச்சுப்பா?
ஐயோ ஐயோ ஐயோ. டேய், மொண்டாட்டி கூப்பிடுறேன்.
ஏய் வாடிங்க. ஏய்
இந்த உலகை ஏன் நின்னுங்குது? இந்த உலகை ஏன் நின்னுங்குது? ஏய், இந்த உலகை ஏன் நின்னுங்குது? கையா காலை ஓட்டு. ஏய், எங்கடி கத்துக்கணும்? ஏய், உன் மொண்டாட்டி எங்கடா?
இரு மாமா. ஏய்
அவ ஏய், அவளை வர சொல்றா.
அவரு கோவப்படுறாருங்க.
ஏய், வர சொல்றா அவளை.
ஐயோ அப்பா என்னப்பா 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 எதுக்குப்பா உட்காருங்க?
ஏம்மா, கொஞ்ச நேரம் அமைதியா, கொஞ்ச நேரம் அமைதியா.
இரு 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 ஏய் இரு பாவி.
எழுந்திருக்குப்பா எழுந்திருக்குப்பா.
ஏதுங்க மாமா மாமா இரு.
டேய், மொண்டாட்டி, ஏய்
ஆமா நீங்க அமைதியா இருந்தீங்க. அப்படி என்ன இருக்கு தடவுறாங்க?
குழந்தா, திருப்பதிக்கு போகிறதுக்கு நான் உண்டி காட்டி வச்சுக்கிறேன்.
அடே அடே ஆ சரி.
ஆ, பகவான் கோயிலுக்கு போகிறதுக்கு நான் துட்டு கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஆ
நான் உண்டி தாண்டி கட்டி வச்சுக்கிறேன்.
ம்
இந்த உண்டி எப்படின்னா அர்த்தம் இல்லைன்னு பார்த்து அப்படியே கையை விட்டு பிராயிராடா.
சரி மாமா, அது குண்டாரத்து உண்டி, அது ஒரு நீட்டா தொங்குது, அது என்னது?
ஆ ஆ, அது ஏடிஎம் கார்டு.
அடே
அப்பா அந்த ஏடிஎம் கார்டு என் பொண்ணுகிட்ட கொடுப்பா.
ஆ ஆ, அவ ஏற்றுமா என்ன பண்ணுவா? ஆ, அவ ஏற்றுமா என்ன என்ன என்னடி வழக்க? ஏய்
அப்பா குழந்தை அடிக்காதீங்க.
சரி விடு. சரி மாமா மாமா
ஏ போடி.
போடியா.
ஆமா நீங்க உக்காந்து இருந்தீங்களா?
ஆ, குழந்தை அந்த வெயில்ல ஆட்டம் மேய்க்கிறல்ல, அந்த
ஏன் கீழே வந்தீங்க? ஆ ம்
நல்லா ஆமாம்மா.
காணல்ல அப்படியே உக்காருவே, கண்ணை ரெண்டு ஈத்து முடிச்சுப்பா.
சரி, அப்ப தூங்கிட்டீங்களா மாமா?
ஆ ஆ ஆ ஆ, பஞ்சாயத்துக்கு கூப்பிடுறீங்க.
எப்படி வந்து எங்க நாட்டுக்கு வந்து நீ தான் ஒரு பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கணும்.
ஆம்பா.
பஞ்சாயத்துக்கு வரணும்.
சரி, எப்படியா ஒன்று வரேன், பரவாயில்ல.
ஆ ம் ஆடி வித்துருங்க.
ஆடு ஆட்டை விட்டுட்டு நடுத்தரில் கோவிந்தா போடுவான்.
என் மனைவி ஏன் இருக்கா? ஏ சொல்ல.
யாரு?
அப்பா சாப்பாட்டை பத்தி நீ கவலையே படாதீங்க.
ஆ
நீங்க எங்க அரண்மனைக்கு வாங்க, அங்க வந்து போறிய கை வண்ணத்தை நான் வண்ண வண்ணமா செஞ்சு போறேன் உனக்கு அப்படியே.
நல்ல பொண்ணு. ஒரு லிட்டரு வாட்டர் கேன்லேருந்து தண்ணியை தந்துக்கிறான். ஏம்மா ஒரு மொயின் குடுமான்னு கேட்டான். ஆ, எனக்கு மட்டும்தான் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை தண்ணின்னா.
அந்த ஆத்து தண்ணி.
இப்போ அரசாங்கத்துக்கு போனால் இப்போ கை வண்ணத்தை காட்டுறாள். வண்ணம் என்ன வண்ணத்தை காட்டுவாள?
அப்பா நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க, எங்க அரண்மனைக்கு வாங்க, அங்க வந்து நான் பால் டெய்ரி கலக்கிறது.
ஆ ஆ, அது செய்வாவா என்ன?
ஐயோ தவறா நினைக்காதீங்க, பால் பாயசம் பண்ணி தரேன்னு சொன்னேன்.
ஆ ஆ, சரி சரி.
சரி சரி வாடி
சரி சரி
ஆ, போ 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 போ
அமுதா
வாங்க வாங்க வாங்க
போ
வாடி.
போலாம் வாங்க போலாம்.
போங்க போங்க.
ஏறி
போங்கடா ஓடி.
நான் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழம் தோப்பு தாண்டா. ஏறி நானும் உழுக்கட்டுமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா, நான் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஜன்னலையா திறந்து வச்சி மாமா, ஜமக்காலத்தை விரிச்சி வச்சேன், நான் ஜமக்காலத்தை விரிச்சி வச்சேன். ஜன்னலையா திறந்து வச்சி மாமா, ஜமக்காலத்தை விரிச்சி வச்சேன், நான் ஜமக்காலத்தை விரிச்சி வச்சேன். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவேன் ஜாமத்திலே, மச்ச நான் வருவேன் ஜாமத்திலே. இந்த இந்த வேலைக்கார பையனை டிக்கெட் வாங்கடா, இந்த நாட்டில் நம்ம இருக்கக்கூடாது, எங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிடலான்னு சொல்லியிருக்கேன். எங்கே தான் போயிருக்கானே தெரியல. பையா டேய்
என்ன தேவையா?
வர வர சொல்லி தேவடியா தேவடியா நீனு வர டேய். ஆ இப்போ நான் திருந்திட்டேன்டா பையா.
என்ன என்ன காரணம்? நீயா உலகமே திருந்தவும் நீ திருந்த மாட்ட, அது எனக்கு தெரியும்.
ஆ
என்ன சமாச்சாரம் சொல்லு.
சரி சரி, என் தாலி கட்டி கணவனையும் ஒழிச்சிட்டேன்.
ம் ஆ
அந்த தோள மாட்டம் தானே, ஆ அவனையும் ஒழிச்சு கட்டிட்டேன்.
ஒரு சீமை பண்ணியா? ஆ
இப்போ இருக்கிறது எங்கள் அண்ணன் ஒருத்தன் தான்.
அவனையும் ஓசி கட்ட வேண்டியதானே?
வசி பாவண்டா, கூட பிறந்த ரத்த பாசம் தொப்புள் கொடி உறவுடா பையா.
ஏன் ரத்த பாசம்லாம் ஓசிட்டு இருப்பேன்.
ஆமாண்டா. சரி சரி, எங்கள் அண்ணன் வரத்துக்குள்ள நம்ம இந்த நாட்டை விட்டே போயிடணும்.
சரி என்ன பண்ண? ஆ ஆ ஆ நான் வாங்கிட்டு டிக்கெட்டு.
ஆ வாங்கிட்டியா?
ம் ஏறு ஏற போகலாம் போட்டு.
சரி சரி வா போகலாம், நேரம் இல்லடா வா.
வா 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 வா. அண்ணா அண்ணா
அண்ணா வாங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
தங்கச்சி நான் இருக்கட்டும். ஆமா, நீ எப்படி இருக்க?
பார்த்தா தெரியலையா
ஆமா, மச்சான் பேச்சேன். மச்சான் இல்லாம நீ மட்டும் தனிமை இருக்க மச்சாங்கம்மா.
அண்ணா? மச்சாங்க அதை கேட்காத, நான் கேட்காதே.
ஏன்?
அண்ணா போருக்கு போய் வெற்றியோடு திரும்பி அரண்மனைக்கு வந்தாரு.
ஆ சரி.
தந்தையிடம் சொல்லி, மாமா உன்னுடைய மகளை என்னோட அனுப்பு, என் நாட்டுக்கு கூட்டிட்டு போய் நாட்டு மகளுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொன்னார்.
ஆ
நானும் புகுந்த வீட்டு பெருமை காப்பாற்றலான்னு அவரை கூட போனேன்.
சரி.
அங்க போயிட்டு பாதி தொலை போய் எனக்கு கோடு போட்டார்.
ம்
நான் கோடு ம்
போடா.
எப்படியா பச்சா போய் சொல்கிற பாரு.
ஏமா போடு?
ஏன் மாமா கோடுன்னு கேட்டேன்.
சரி.
நளினா, நீ இருப்பது உன்னோட நாடு, நான் இருப்பது என்னோட நாடு.
ஆ ஆமா. ம்
என் நாட்டில் காலை வச்சேன்னா காலை வெட்டிடுவோன்னு சொன்னாரு.
அப்படியே சொன்னாரு.
ஆ அப்படியே அவரை காலை பிடிச்சி கெஞ்சி கதறி அழுதேன்.
ஆ பிடிச்சிருப்ப.
காலை மட்டும் தானே பிடிச்சா?
ஆமாண்டா டேய்,
ஏ கையை காலை பிடிச்சிருப்பாங்க வேற.
காலை பிடிச்சி கெஞ்சி கதறி அழுதேன்.
சரி.
என்னை எட்டி உதச்சி தள்ளி விட்டு
ஆ
ஆ
என் காதல மூக்கில் கழுத்துல இருந்ததெல்லாம் கழட்டிக்கிட்டு அவங்க நாட்டுக்கு போயிட்டு வரணும்.
மச்சான் அப்படி செய்தாரு.
ஆ
ஏமா மச்சான் அப்படி செய்தாருன்னா இதை வந்திருப்பது யாருமா?
எங்கண்ணா எங்க இருக்காரு?
இங்க பாருமா. ஐ இதோ இதோ
நோ